ஆண் குறிக்கும் பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சியை வந்து முறையாக கற்றுக்கணும். அண்ணா இதெல்லாம் சொல்லாதீங்கண்ணே, இதெல்லாம் தப்புண்ணே தப்புண்ணேன்றாங்க. என்னடா அது விவேகானந்தர் மாதிரி வந்து வெளியே இல்லைன்னா செத்தும் போயிடுவாங்கல்ல, அது ஒன்று இருக்குல்ல. நான் பண்ணால் ரெண்டு மணி நேரம் எனக்கு விந்து விடாமலே என்னால் செக்ஸ் பண்ண முடியும்.
நீங்க பேட்டியில ஒண்ணு சொல்லியிருக்கீங்க சார், இந்த எழுபத்தி ரெண்டு வயசுல கூட நான் செக்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை நான் செக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நான் பண்ணவே இல்லை. இது வரைக்கும் நான் பண்ணல, ஒரு ஏழு வருஷம் ஆச்சு. ஆனால் நான் பண்ணால் ரெண்டு மணி நேரம் எனக்கு விந்து விடாமலே என்னால் செக்ஸ் பண்ண முடியும். இப்போ முடியும், ஆனால் நான் பண்ணுறதில்ல. ஏன்னா அது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாச்சு. நான் வந்து சித்தர் வழிபாட்டில் இருக்கேன். எனக்கு வந்து இப்போ குழந்தை பிறந்த குழந்தை எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நான் அது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். குழந்தை பிறந்த மாதிரி நான் வந்து ஒன்றும் இல்லை, என்னோட ஒரு பத்து வருஷம் முன்னாடி உள்ள ஃபோட்டோ பாருங்க, இப்போ பாருங்க, நான் இப்போ இளமையாக இருக்கேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடிக்கு இப்போ இளமையாக இருக்கேன். இன்னொரு பத்து வருஷம் கழிச்சுமே இன்னும் இன்னும் இளமையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான அதுக்காக நான் வந்து அதை அதை வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒரு நாற்பத்தாறு வயசு முப்பத்தாறு வயசுலாம் செக்ஸில் முடியலங்கிறது கொஞ்சம் அவங்களால பலகீனமாக இருக்குது. அதுக்கு நான் நிறையா சொன்னேன், மூலிகைகள் சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து சில எக்ஸசைஸ் இருக்குது. எப்படி கண்ணுக்கு எக்ஸசைஸ் இருக்குது, காதுக்கு எக்ஸசைஸ் இருக்குது, தலைக்கு எக்ஸசைஸ், மூளை பயிற்சி இருக்குது, உட பல்லுக்கு பயிற்சி இருக்குது, உதடுக்கு பயிற்சி இருக்குது, ஈறுகளுக்கு பயிற்சி இருக்குது, தொண்டைக்கு பயிற்சி இருக்குது, கை விரலுக்கு பயிற்சி இருக்குது. அது மாதிரி ஆண் குறிக்கும் பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சியை வந்து முறையாக கற்றுக்கணும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களால முடியும். நம்ம ஓப்பனாக இதை வந்து சொன்னால் எல்லா ரவுடி பசங்க பொண்ணுங்களை தூக்கிட்டு துரத்திட்டு போய் க கடத்திடக்கூடாது. அதனால நான் அதை சொல்ல மாட்டேன். நிறைய பேர் அதே சொல்றாங்க, ஆண் குழந்தை பிறக்கணும் பெண் குழந்தை பிறக்கணும்னு நான் சொன்னேன். அதுக்கே வந்து நிறைய பேர் அண்ணா இதெல்லாம் சொல்லாதீங்கண்ணே, இதெல்லாம் தப்புண்ணே தப்புண்ணேன்றாங்க. என்னடா அது, இது வேற ஒரு பக்கம் அந்த பக்கம் ஒரு மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து முதல்ல அவங்க தண்ணி அடிக்கிறவங்களா நல்லவங்களான்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் நான் அந்த பயிற்சி கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்.
சரி சரி. ஸோ இந்த விந்தணு வெளியான இது பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது அந்த இளமைக்கு ஒரு காரணம்னு சொல்றீங்க.
இல்லை சார், பொதுவாக அறுபது வயசுக்கு மேலே யாருக்கும் ரொம்ப வந்து வர, அதுக்காக விவேகானந்தர் மாதிரி வந்து வெளியே இல்லைன்னா செத்தும் போயிடுவாங்கல்ல, அது ஒன்று இருக்குல்ல. ஆனால் நிறைய சித்தர்கள் வந்து செக்ஸ் பண்ணுவாங்க, சித்தர்களே செக்ஸ் பண்ணுவாங்க. விந்த உள்ளே வந்து அவங்க வந்து உச்சந்தலை கொண்டு போயிட்டு இது பண்ணிக்குவாங்க, பிளட்டை வந்து சரி பண்ணிக்குவாங்க. அதனால அவங்க வந்து அவங்க இளமையாகவே இருப்பாங்க. அதுக்கு வந்து சில மருந்துகள் மூலியமா அதை பண்ணலாம். ஆனால் முப்பத்தாறு வயசு முப்பது வயசுலலாம் அவங்க விடாமல் இருக்கணுங்கிறதுலாம் அவசியமே கிடையாது. அவங்க கண்டிப்பாக இருக்கு. நான் வந்து எழுபத்தி ரெண்டு வயசுல, அதனால நான் இப்போ எழுபத்தி ரெண்டு வயசுனா குழந்தைய ஒன்றாம் வயசுலேருந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் வந்து விட மாட்டேன் இல்லையா, அந்த மாதிரி ரேஞ்சில் நான் இருக்கேன்.
ஆனால் டாக்டர்ஸ் செக்ஸாலஜிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசு, அதாவது ஒரு ஆள் வந்து தன்னோட இறுதி காலம் வரைக்கும் கூட செக்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
பண்ணலாம் சார், அவங்க பண்ணணும்னா பண்ணலாம். இப்போ நான் நினைச்சா கூட பண்ணலாம், எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, பண்ணலாம். ஆனால் நான் வேண்டாம் நான் நினைக்கிறேன். எனக்கு எனக்கு தேவையில்லை. நான் என் சித்தர்கள் சொல்ல இது சொன்னதுனால நான் அதை விரும்பல. அவர் சொல்றாரு வேண்டாம் நீ வந்து இதில் என்னவும் கேட்டால் அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் சமாதியாக தான் ஆவீங்க. என்ன எதைக்க இயற்கையான இல்லைன்னா ஒருவேளை செயற்கையாக யாராவது வெட்டினாங்க குத்துனாங்க அது வேற விஷயம்.
ம். ஆமா, ம்.
இல்லாத பட்சத்தில் நான் வந்து சமாதியாக தான் ஆவேன் அப்படின்றாங்க.
ம். ஆ.
என்ன இப்பவுமே சொல்லுவாங்க சார், என்னோட ஃபோட்டோ வீட்டில் வச்சுருந்தா அவங்களுக்கு ரொம்ப லக் அடிக்கணும், நிறைய பேர் என் ஃபோட்டோ வாங்கி வச்சுட்டு போகிறாங்க.
ஆ.
அது வந்து நான் ஒன்றும் பெரிய சாமியெல்லாம் கிடையாது, சித்தர்லாம் கிடையாது, ஆனால் ஏதோ சொல்கிறாங்க அது மாதிரி இருக்குது அப்படின்னு.
ஆமா. ம். ம்.
அதனால் காலண்டர்லாம் போட்டிருந்தேன் முன்னாடி, காலண்டர்லாம் என் ஃபோட்டோ போட்டு தான் காலண்டர் போடுவேன்.
ம். ஆ.
அதெல்லாம் எல்லாரும் ஒரு வருஷம் காலண்டர்லாம் நேற்று ஒரு திருச்சியில இருந்து வந்தார், உங்கள் காலண்டர் எதனா கொடுங்க அப்படின்னா, காலண்டர் ஏன் போ போடலையான்னு, இல்லைண்ணா உங்கள் ஃபோட்டோவாவது கொடுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
வாங்கிட்டு போனேன்.
ம்.
என்னன்னா அவர் சொல்கிறாரு, ஒரு காரணம் சொல்கிறாரு, அவருக்கு அது பலிக்குது, அதனால் அந்த காரணம்.
ஓ!
ரெண்டாவது, எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் வந்துட்டு போனவங்களாம் பெரிய ஸ்டாராக இருக்காங்க.
ம்.
விஜயா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், நிறைய ஆக்டர்ஸாக இருக்கட்டும், நிறைய டைரக்டரு, நிறைய பேர் எங்கள் வீட்டில் வந்துட்டு போயிருக்காங்க.
ம். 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 ஆ சரி. ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவங்க எல்லாமே சொல்லுவாங்க ஏதோ சித்தர் இருக்கிறாங்கன்னு.
ம். ஆமாமா.
அது எனக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு வந்து முதல் கல் எடுத்து வச்சது வந்து மஞ்சுளா மேடம்.
ம்.
அவங்க அவங்க வந்து பீக்கில் இருக்கும்போது எனக்கு வந்து வச்சாங்க.
ம். ஆ.
ஏன்னா அவங்க என்ன ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ஆ. ஆ.
அது வந்து பண்ணும்போது எங்கள் சித்தர் வந்து சொன்னார், இந்த இந்த இடத்துல இப்படி கட்டுறா அப்படின்னு சொல்லி அவர் கட்டுன்னு சொல்லி கட்டின வீடு தான் அது.
ம். ம். சரி, சரி.
ஸோ அதனால் அது நாற்பது வருஷம் ஆச்சு, இந்த வீடு கட்டி நாற்பது வருஷம் ஆச்சு.
ஓ! சரி, சரி.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி வாசனை வருதுங்களா, அவர் சொன்னதான் அது அப்படியே ஏதோ வந்துக்கிட்டே இருக்கு, அவ்வளோதான்.
ஆமாமா. ஆ சரி சார், சரி சார். இதில் இன்னொன்று கே கேட்டலாம் சார். இந்த எழுபது வயசானவங்களுக்கு எது அவங்களுக்கு நீங்க பண்ற அட்வைஸ் என்ன சார்? பட் செக்ஸாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க, நீங்க க- கடைசி வரைக்கும் செக்ஸ் வச்சுக்கலாம்னு சொல்றாங்க.
ம் ம்
நீங்க ஒரு அட்வைஸ் சொல்றதுன்னா என்ன சொல்றீங்க?
இல்லை சார், அவங்க செக்ஸில் ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க அனுபவிக்கிற ஒன்றும் தப்பே இல்லை.
ஆமா.
இது வந்து இயற்கை, எதுவும் செயற்கை கிடையாதுல்ல, இயற்கை தான்.
ம், ம்.
ஆனால் அவங்களால முடியுமா பண்ணி பாருங்கள்.
ஆமா.
இந்த வயாகரா மாதிரி மாத்திரை போட்டாங்கன்னா சீக்கிரம் செத்து போயிடுவாங்க.
ம், ம், ம்.
இந்த மாத்திரைகளை என்றைக்கும் யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமா.
நீங்கள் அவங்களால முடியுமா, முடியும்னா பண்ணலாம், இல்லைன்னா மூலிகைகள் இருக்குது, அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம், ம்.
இப்போ வந்து எப்படி வயகராவை நம்புகிறாங்களோ, வயகரானே போட்டால் நம்புறாங்களா ஒரு மணி நேரம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி இந்த யோகாசனத்துலேயும் சில மூலிகையிலையும் அது முடியும்ங்கிறத நான் நிரூபிச்சிருக்கேன்.
ம். ம், ம். ம், ம்.
என்னால் எனக்கு எனக்கு தெரியும்.
ஆ, சரி. ம்.
எங்கிட்ட பலன் பெற்றவங்க ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க, என்கிட்ட வந்து கேட்பாங்க, அவங்கள நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
அவங்க நல்லவங்களா இருந்தால் மட்டும் அவங்க எனக்கு தெரியணும்.
ஆ, ஆ, சரி, சரி சார்.
அதாவது எங்கள் வாத்தியாரே வந்து எனக்கு சண்டை கற்று தர மாட்டேன்ட்டார், வர்மக்கலை சொல்லி தர மாட்டேன்ட்டார்.
ஆ, ம்.
ஏன்னா நான் நல்லவனா கெட்டவனா அவர் செக் பண்ணார்.
ஆமா. ஆ, சரி.
ஓ தண்ணி அடிக்கல, மற்றவங்க கூட ரவுடி மாதிரி சுற்றலை, ஓகே அவன் நல்லவன், அவன் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அது மாதிரி நல்லவங்களுக்கு மட்டும்தான் அந்த கலைகள்லாம் கற்று தர முடியும்.
ம். ஆ.
சும்மா எல்லாரும் கற்றுக் கொடுத்து நாளைக்கு பெண்களுக்கு அதனால பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, பெண்கள் தாயை மாதிரி பார்க்கணும்ல, இந்த தாய்க்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது.
ம். ம். ம், ம்.
அதனால நான் அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி தர மாட்டேன்.
ம்.
எனக்கு கரெக்டாக எனக்கு தோணுச்சு உங்களுக்கு க கற்றுக் கொடுக்கலான்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டான், டெய்லி ஃபோன் பண்ணிட்டாங்க, ஒரு நூறு ஃபோனாவது வரும் எனக்கு.
ம். ம். ஆ.
ஆனால் நான் கற்றுறதுக்கு நான் அவங்கள நேரில் முதல்ல பார்க்கணும். அப்போ பார்த்தேன், இல்லை காசுனா கொடுத்துறேன், நான் காசுலாம் அப்பாற்பட்டதாங்க, காசுக்கெலாம் நான் சொல்லித்தரல.
ஆ, சரி, சரி. ம். ஆ. ம்.
அது கூட ஒரு ஒருத்தவங்க சொன்னாங்க வைரம் மரமே தரேன் நாங்கள், நான் அதே வந்து வேணான்னு தான் சொன்னேன்.
ம். ம்.
எதுக்கு நம்ம அதை வாங்கி வச்சு என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல.
ஆ, ஆ. ஆ, சரி.
என்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆண்டவன் வந்து எல்லாமே கடவுள் கொடுத்துருக்காங்க, எல்லாமே இருக்குது.
ம். ம். ம்.
ஆயிரக்கணக்கான பரிசு இன்னும் இங்கே இருக்குது, கீழே வீட்டில் இருக்குது, இந்த ரூமில் இருக்குது, அந்த ரூமில் இருக்குது, இன்னொரு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, எல்லாம் அவார்டாக வாங்கி குமிச்சு வச்சுருக்கேன்.
ம். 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 ஆம். ஆ.
இதுக்கு மேலே எனக்கு என்ன சார் வேணும்?
ஆ. இன்னொன்று சார், அந்த ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம்னு சொல்றீங்க சார்.
ம்
ஆனால் செக்ஸாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா அது சாத்தியம் இல்லை, அது மிருகம், சிங்கம் சிங்கம் யானை கூட எதுவுமே அதை அவ்வளோ நேரம் பண்ணாது அப்படிங்கிறாங்க.
அது எப்படி சாத்தியம் இல்லை? ஆமாம், அவங்களுக்கு தெரியாதுல்ல, சிங்கம் யானைக்கெல்லாம் தெரியாதுல்ல அது.
ம்.
சார் சிங்கம் யானைக்கு தெரியாது சார். ஆனால் வந்து கீரி வந்து பாம்பு கொத்துச்சுன்னா ஒரு மூலிகையில பரண்டு பொழைச்சிக்கும். அது நம்புறீங்களா?
ம், ம்.
நம்புறீங்களா?
ஆமாம், ஆமாம்.
அதுதான் இது.
ம்.
பாம்பும் கீரியும் சண்டை போடுவோம். பாம்போட விஷம் பெரிய விஷம். இப்போ க வந்து ராஜநாகெல்லாம் கொத்துது கீரியை, செத்துருக்கும், ஆனால் சாவாது. ஏன்னா அதுக்கு தெரியும் ஒரு மூலிகை. அந்த மூலிகை தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, மூலிகை தான். அந்த மூலிகையில் எதை வேணாலும் செய்ய முடியும் சார். நீங்கள் வந்து உங்கள் உறுப்பை அப்படியே டெம்பராகவே நிற்க வச்சுக்க முடியும், படுத்து வச்சுக்க முடியும். நீங்கள் ரெண்டு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் பண்ணாலும் விந்து விடாமலும் பண்ண முடியும். எல்லாமே மூலிகை தான். அது இருக்கு. எப்படி வயகரா அவங்க டாக்டர் சொல்றாங்கல்ல, வயகரா ரெக்கமெண்ட் பண்றாங்கல்ல, அப்போ இதை நான் ரெக்கமெண்ட் பண்றேன். நீங்க குழந்தை பிறக்கிறதுக்கு ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டு குழந்தை பிறக்க முடியுன்றீங்களா, அதை நான் இதை நான் இதை அதை நான் ஒத்துக்கிறேனோ இல்லையோ, இதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அனுபவம். நான் இல்லைன்னா யாருன்னா ஒரு டாக்டரே வர சொல்லுங்க, அவங்க ரெண்டு மணி நேரம் செய்யறதுக்கு நான் எக்ஸசைஸ் சொல்றேன்.
ஆனால் இப்போ வயகரா மாதிரி விஷயங்கள் சாப்பிட்டா அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் நீங்கள் சொல்றீங்க. வந்து
வயகரா சாப்பிடவே கூடாது. நானும் வயகரா சொல்லியே, நான் உங்க வீட்டில் இருக்க அரிசி பருப்பு தான் சொல்றேன், வேற ஒன்றும் நான் சொல்ல போறேன் இல்லையா சார். நம்ம அப்போ சொன்ன மாதிரி தான், இப்போ வீடு கட்டுறதுக்கு செங்கல் வைக்கிறோம், சிமெண்ட்டும் தண்ணியை ஊற்றினா தான் கட்டு நிற்கும். அதுக்கு மேலே வந்து திருப்பி சிமெண்ட் பூசணும், அப்புறம் ஒயிட் வாஷ் பண்ணணும், அப்போ தான் இருக்கும். அது மாதிரி இதை வந்து இது இதெல்லாம் போட்டு இதெல்லாம் கரெக்ட் பண்ணால் அதனால தான் முடியும். அந்த முடியுங்கிறது எல்லாரும் உங்கள் வீட்டில் இருக்குது, யாருக்கும் தெரியாது, அவ்வளோதான். இது ரகசியமே இல்லை. உங்கள் உங்கள் சமையல் ரூம்லேயே உங்ககிட்ட இருக்கும். அதுதான். அதை எப்படி சொல்கிறதுங்கிறது தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.